திண்டுக்கல் ஆர்வி நகர் கந்தக்கோட்டம் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் வளாகத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கான மரக்கன்றுகள் நடு நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்டுக்கல்லில் பழமை வாய்ந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழ் இயங்கும் அருள்மிகு அபிராமி அம்மன் திருக்கோவில் உபகோயிலான ஆர்வி நகர் மலையடிவாரம் அருள்மிகு கந்தக்கோட்டம் தண்டபாணி சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா கடந்த நான்காம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் மேற்கொள்ளப்பட்ட வேண்டிய பணிகள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறை திண்டுக்கல் மாவட்ட இணை ஆணையர் தலைமையில் ஆய்வு நடைபெற்றது. முன்னதாக கோவில் நந்தவனத்தில் திருநீற்று பச்சிலை, சங்குப்பூ, செவ்வரளி, கருங்காலி, செண்பகப்பூ, பாரிஜாதம், மந்தாரை, மனோரஞ்சிதம், வன்னிமரம் உள்ளிட்ட பனிரெண்டு ராசிகளுக்கான உரிய ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரிய வகை மரக்கன்றுகள், கோவில் பூஜைக்கு தேவையான மலர் செடிகள் நடப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் இணை ஆணையர் கார்த்திக், அபிராமி அம்மன் கோவில் அறங்காவலர் குழுவைச் சேர்ந்த வீரகுமார், நிர்மலா, மலைச்சாமி, தாடிக்கொம்பு அருள்மிகு சவுந்தரராஜா பெருமாள் திருக்கோவில் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் விக்னேஷ் பாலாஜி மற்றும் மரம் நடும் குழுவைச் சேர்ந்த தளிர் சந்திரசேகர், திருக்கோவில் பணியாளர்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் இந்த மரக்கன்று நடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அபிராமி அம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு வீரகுமார் அவர்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒத்துழைப்பு வழங்கிய ட்ரஸ்ட் நிர்மலா மற்றும் மலைச்சாமி, திருக்கோவில் பணியாளர்கள் ரேவதி, சந்தோஷ், சந்தியா, மயில்சாமி, மணி பிரபாகரன், முனிராஜ், சரவணபாபு உள்ளிட்டோருக்கு அபிராமி அம்மன் திருவுருவப்படம் வழங்கி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் கந்தக்கோட்டம் முருகன் கோவில் அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டன.